சென்னை எழும்பூர் அருகே கூவம் ஆற்றில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். சென்னை மாநகராட்சியில தூய்மை பணிகளுக்காக மொத்தம் 15 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சியில 10 மண்டலங்கள் தூய்மை பணியை பார்த்தீங்கன்னா தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. மீதமுள்ள 5 மண்டலங்களில் குறிப்பா ராயப்பேட்டை மற்றும் TVK ஆகியவற்றை தனியார் வசம் ஒப்படைக்க முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கடந்த 158 நாட்களாக போராடி வருகின்றனர். தூய்மை பணியாளர்கள் பணியை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேல பணிபுரியும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தங்களின் சம்பளத்தை குறைக்க கூடாது என 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இன்று வரை, அதாவது 158 நாட்களாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் போராடி வருகின்றனர். 100வது நாள் போராட்டமானது பாத்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரைக்குள்ள இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. தற்போது 158வது போராட்டமானது எழும்பூர்ல இருக்கக்கூடிய கூவம் ஆற்றில் இறங்கி நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த பகுதிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய போராட்டக்காரர்கள் கூவம் ஆற்றில் இறங்கிய சில மணி துளியிலே வாந்தி எடுக்கக்கூடிய சூழலை நம்மால் பார்க்க முடிந்தது. அதன் பிறகு வந்த காவல்துறையினர் அவர்களை கைது செய்வதற்காக ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் பாதையை அமைத்து அதன் பின்னர் கைது செய்வதாக கூறப்படுகிறது. தங்கள் பணியை நிரந்தரம் செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது என்கின்ற கோஷங்களும் எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கூவம் ஆற்றில் இறங்கி அரசுக்கு எதிரான கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அனைவரும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியானது தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று தெரிவித்திருந்தாங்க. அதையும் வலியுறுத்தி போராட்டக்காரர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து அம்பத்தூர்ல பாத்தீங்கன்னா கடந்த 50 நாட்களாக 3 கட்டங்களாக உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை முழுமைக்கும் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டமானது வெடித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த கூவம் ஆறை நோக்கி வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை நுழைவாயிலே காவல்துறையினர் கைது செய்து வரக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. எனவே காவல்துறை நெருங்க நெருங்க தூய்மை பணியாளர் கூவம் ஆற்றிற்கு உள்ளே செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கூவம் ஆற்றில் இறங்கி போராட்டக்காரர்கள் போராட்டம் செய்து வருகின்றனர். அவர்களை கைது செய்வதற்காக காவல்துறையினர் ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக கரைகளை அகற்றி பாதை அமைத்து அதன் பின்னர் கைது செய்வார்கள் என கூறப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியாங்க? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்க. தூய்மை பணியாளர் விடியவே இல்லையே. எங்களுக்கு விடியவே இல்லையே. 5 மாசமா போராடுறோமே, எங்களுக்கு விடியல் இல்லையா? முதலமைச்சர் ஐயா, எங்களுக்கு விடியலை கொடுங்க ஐயா. எங்க போராட்டத்துக்கு தீர்வே இல்லையா? நியாயம் இல்லையா? நீதி இல்லையா? நீதி தூங்குதாயா? நீதி தூங்குதா? எங்களுக்கு நீதி இல்லையா? நீதி கிடைக்காதா? நாங்க யாருங்க? தலித் மக்களுக்கு எங்களுக்கு நீதி இல்லையா?
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.